ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஆர்டர் டெலிவரியில் ஏதேனும் பிரச்சனையா, பதற்றம் வேண்டாம். ஸோ எதுக்கு இந்த தலைப்பு இன்னைக்கு கொடுக்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நியூ டெலிவரி பார்ட்னர் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு நண்பர் மூலமாக தான் ரெஃபரல் மூலமாக வந்திருப்பீங்க. ஏன்னா ஜாயினிங் போனஸ் கிடைக்கணும்னு சொல்லி ஜாயின் பண்ணி ஓட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஃபுட்டு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறேன், நல்லா போய்கிட்டு இருக்கு, திடீர்னு முதல் முறை ஒரு பிரச்சனை சந்திக்கிறேன்னா உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு டவுட் யார்கிட்ட கேட்பீங்கன்னா, உங்களை ரெஃபர் பண்ணாங்களே அந்த நண்பர்கிட்ட கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ சப்போஸ் அப்படி இல்லைன்னா நீங்கள் பிக்கப் பாயிண்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய டெலிவரி பார்ட்னர் இருப்பாங்க இருப்பாங்க கேட்டுக்கலாம். இதுவே ட்ராப் பாயிண்டில் இருந்தீங்கன்னா அந்த தெருவுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் தான் அந்த இடத்துல சால்வ் பண்ணி ஆகணும். இல்லை உங்கள் நண்பரை கூப்பிட்டு அவர்கிட்ட ஐடியா கேட்டு நீங்கள் சால்வ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து நண்பரே கிடையாது, நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நானாகவே ஆன்லைனில் எல்லாமே டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி நான் ஜாயின் பண்ணி ஓட்டுறேன், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எப்படி அதை சால்வ் பண்ணுறது அந்த இடத்துல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டிஎன் நைன் டூ பசங்க இன்ஸ்டாகிராமில் நான் என்னுடைய ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு அந்த ஆர்டரில் எதுவும் இஷ்யூ இருந்துச்சுன்னா, நீங்கள் டெலிவரி பண்ண முன்னக்கூட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னால் சால்வ் பண்ண சொல்லிக் கொடுக்க முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் ட்ரைனிங் வீடியோஸ் பார்த்தா வந்திருப்பீங்க. அந்த வீடியோ டெலிவரி ஆர்டர் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுற இடத்துல அந்த ஆர்டரோட எல்லாமே வந்து அங்கே உங்கள் ஆப்பில் இருக்கும். ஹெ மேலே ஹெல்ப் ஆப்ஷன் இருக்கும். அதில் தொட்டிங்கன்னா அதில் என்ன இஷ்யூ அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அதில் உள்ள இஷ்யூ வந்து இதில் இல்லை, நான் சொல்கிற விஷயம் என்ன, எனக்கு வந்து இஷ்யூ அதில் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒன்று ஆர்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதில் வந்து பைக் இஷ்யூன்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா ஆர்டர் வந்து அதை டெலிவரி பார்ட்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கஸ்டமர் கேர் சப்போர்ட்டை கான்டாக்ட் பண் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில், ஓகேங்களா, நான் சொல்கிறது எடுத்ததுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரை முதல்ல கான்டாக்ட் பண்ணணும்னா உங்கள் பிரச்சனை சொல்கிறதுக்கு லைவ் ஆர்டரில் போயிட்டு அதை ஹெல்ப் ஹெல்ப் ஆப்ஷனில் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் சப்போர்ட்டை நம்ம ட்ரை பண் ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதில் எதுவுமே நம்ம ஆப்ஷன் போய் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நம்மளால் பேச முடியல, டேரெக்டாக நமக்கு ஆர்டர் போட்ட கஸ்டமர்கிட்ட மட்டும் தான் கால் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதில் உள்ள இஷ்யூவில் வந்து பைக் இஷ்யூன்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னா ஆர்டர் வந்து உங்களோட ஆர்டர் வந்து டெலிவரி பண்ண முடியாமல் இருக்கிறீங்கன்னா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த ஆர்டரும் நீங்கள் இல்லை எனக்கு இந்த ஆர்டர் பண்ணுறேன், அடுத்த ஆர்டர் என்னால் பண்ண முடியாது, இதுவே பிரச்சனை, அடுத்த ஆர்டரும் எப்படி பண்ண போறேன்னு எனக்கு தெரியாதுன்னா நீங்கள் அந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டெலிவரி பார்ட்னர் வருவார்ல, அவர்கிட்ட கேளுங்க, ஒரு ஐடியா கொடுப்பாரு. அவருக்கு தெரியலன்னா நான் சொல்கிறேன் எப்படின்னா, அதில் வந்து உங்களுக்கு அடுத்த கிக்ஸ் நான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கிக்ஸும் வந்து இன்கம்ப்ளீட்டாக தான் ஆகும். நான் சொல்கிற ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா உங்களால் வந்து அடுத்தடுத்து டெலிவரி பண்ண முடியல, எனக்கு இந்த இஷ்யூ வந்து சரி பண்ண முடியல, அவ்வளோதான் இந்த ஆர்டர் நான் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணணும். மேலே மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கும், இப்படி இந்த மாதிரி இருக்கும். சப்போஸ் நான் புரியாது, இதை வந்து ஒரு இமேஜ் கொடுத்து பண்ணால் கண்டிப்பாக கிளியராக புரியும்.
யாருக்காவது இந்த பிரச்சனை வருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதாவது ஆர்டரில் இருக்க முச்சில் நான் ஆன்லைனில் இருந்தால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும், ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுக்கு வர உங்களை பிக் உங்கள் ஆர்டரை பிக்கப் பண்ணுற வர்ற டெலிவரி பார்ட்னர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஆர்டருக்கு அப்புறம் அடுத்த ஆர்டர் வந்து வராமல் அசைன் ஆகாமல் அப்படியே ஆஃப்லைன் போகிற மாதிரி ஆப்ஷன், ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் நான் சொல்கிறது. ஓகே, ஸோ நீங்கள் பதட்டம் மட்டும் எதுக்கு படக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வர்ற ஆர்டரை வந்து சப்போஸ் ஆர்டர் எடுத்துட்டீங்க, டெலிவரி பண்ண போகிறீங்க, அந்த ஆர்டர் வந்து என்னால் எங்கேயுமே சப்போர்ட் பண்ண முடியல, என்னால் கஸ்டமர் கேரை சப்போர்ட்டே ரீச் பண்ண முடியல, அதனால் நான் என்ன பண்ணுறது, ஆப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறேன், சரி ஆப்பை வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு நினச்சி பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் மேலே தான் தப்பு. நீங்கள் வந்து ஜொமேட்டோவோட விதிமுறையை மீறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆர்டர் வந்து டெலிவரி ஆகாது, அப்படியே தான் உங்கள் ஃபோனில் ஆப்பில் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு ஃபைனை போட்டுருவாங்க, அந்த ஆர்டரை நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைனை போட்டு உங்கள் மேலே பெரிய மார்க் வச்சுருவாங்க, ஓகேங்களா? நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான் பண்ணுறாங்க. கஸ்டமர் கேர் சப்போர்ட் எப்படி கனெக்ட் பண்ணி பேசுகிறது தெரியாமல் அந்த ஆப்ஷன் ஒரு சில டைம் கிடைக்காது. அப்படி இருக்க பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. அதேமாதிரி வந்து பேக் டு பேக் ரெண்டு ஆர்டர் வந்து மல்டி ஆர்டர் வருது, ஒன்று கேன்சல் பண்ணுவீங்க, அடுத்து இன்னொரு ஆர்டரும் சேர்ந்தே வந்திருக்கும், அதையும் கேன்சல் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா ம ரெண்டு ஆர்டர் ஒரே நேரத்தில் கேன்சல் பண்ணாலும் டெனில் பண்ணாலும் உங்களுக்கு உங்கள் ஐடிக்கு பிரச்சனை வரும், ஓகேங்களா? ஸோ அதையும் பண்ணாதீங்க. யோசித்து வச்சுக்கோங்க. ஒரு சில தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணலான்னு நினச்சிங்கன்னா அது ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது மூணு நாலு நான் அப்படின்னு போயிட்டு தொடர்ச்சியாக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஐடியை பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம இந்த தப்பை வந்து தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இது தெரியாது, தெரியாமல் தான் பதற்றத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்லாம் போகிறது. ஓகே, நான் வீட்டுக்கு போகணுன்னு இருக்கேன் லாஸ்ட்டாக, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் போடுறான், எனக்கு இந்த ஆர்டர் வேண்டாம், நான் வந்து என் ஒன்றும் எடுக்க மாட்டேன், ஆஃப்லைன் போடுவேன், இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. ஒன்று அந்த ஆர்டர் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப்லைன் போடுறதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, கோ ஆஃப்லைன் இருக்கும், கொடுக்கலாம். அந்த மெத்தட் வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக லைக் ஸ்க்ரீன் ரெக்கார்டு கண்டிப்பாக பண்ண முடியல நண்பா, செக்யூராக வச்சுருக்காங்க ஜொமேட்டோ ஆப் எல்லா ஆப்புமே. நம்ம இன்னொரு கேமராவை வச்சு அல்ல மொபைலை வச்சு தான் ரெக்கார்ட் பண்ணி தான் காமிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்ஷன் சொல்லித்தரேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. நேற்றுக்கு வீடியோ போடாத காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஜோனில் இல்லை, வேறு ஜோனுக்கு போயிட்டோம். வேறு ஜோனுக்குன்னா ஒர்க் பண்ண போல், வேறு ஜோனு சென்னையில் வேறு ஏரியாவுக்கு வந்து நான் ஒரு விஷயமாக போயிருந்தேன். அதனால் வந்து வீடியோ பண்ண முடியல, போடலை, அதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. இல்லைன்னா கரெக்டாக வந்திருக்கும். அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பத்தே கால் மணிக்கு வருது, பாருங்கள். பார்த்துட்டு ஸோ வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க. உங்களை வந்து நான் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் முழிக்க முச்சில் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணி தான் ஆயிரும். ஏன்னா நான் இப்போ வந்து வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் தூங்கிட்டு தான் இருப்பேன். நான் என் வீடியோ ப்ளே ஆக ஓட முச்சில் பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டு தான் இருப்பேன். ஓகே நண்பா, பாய் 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 பாய்.